தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸை வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டாருன்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் டைம் திவாகர் பயந்து இப்போ தாங்க நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக இவ்வளோ நாள் இப்போ இன்றைக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சண்டை போட்டுட்டு இருந்தார். இவ்வளோ சண்டை போட்டதுக்கு அப்புறமும் திவாகர் பயப்பில்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சம்பவத்தை பண்ணி டாஸ்கில் வந்து ஆப்போசிட் டீம் ஜெயிக்கிறதுக்கு ஈஸியாக ஒரு வழி பண்ணிட்டாரு. ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறமா திவாகர் மூஞ்சில பயத்தை பார்த்தேன். அதுதான் அவர் சொல்கிறாரு, ஐயோ இவனுங்கிட்ட வர சண்டை போட்டு வாய்ப்பு வாங்கினேனே, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி திவாகர் பயந்து நான் இந்த வீட்டுக்குள்ளே இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நடிப்பு திறமை மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா இறக்கி தோத்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லாக்கர் டாஸ்க் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரவுண்டு வந்து லாஸ்ட் ரவுண்டாக இது என்னன்னு தெரியல, பட் இந்த ரவுண்டு வந்து இன்னைக்கு வச்சாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, அதாவது ஒரு நாலு செட் ஆஃப் ஃபுட்டு வச்சிருந்தாங்க. அந்த நாலு செட் ஆஃப் ஃபுட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து ஒருத்தவங்க வரணும். அவங்க சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபுட்டாக கெட்ட ஃபுட்டாக கிட்டத்தட்ட அப்படி வச்சுக்கோங்களேன், அத்தான் செத்தான்னு வச்சிருந்தாங்க, அது ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு நல்ல ஃபுட்டாக கெட்ட ஃபுட்டான்னு கண்டுபிடிக்கணும் சிம்பிளாக. ஸோ இது பிக் பாஸ் வீட்லேருந்து வரவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க கண்டுபிடிக்கணும். அவங்க கண்டுபிடிக்காம தவறிட்டாங்கன்னா ஆக்சுவலாக அவங்களுக்கு ஒரு பாயிண்ட், கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு பாயிண்ட் இப்படின்ற மாதிரி டாஸ்க் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த டாஸ்க் வந்து ரொம்ப சிம்பிள் தான் பார்க்கறதுக்கு. ஆனால் விஷயம் என்னன்னா அங்கே ஜூஸை குடிக்கிறவங்க இன்கேஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்ல உப்பு அதிகமாக போட்ட ஒரு ஜூஸாக இருந்தாலும் ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வச்சுட்டு இருக்கணும். அதை ஈஸியாக அவங்க கண்டுபிடிச்சிடக்கூடாது. அது வந்து நல்லா இல்லாத ஃபுட் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சாங்கன்னா ஈஸியாக அவங்களுக்கு பாயிண்ட் போயிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா டாஸ்க்கு. ஸோ இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு வீட்டு சைட்லேருந்து நாலு நாலு பேர் வந்து ஆடி இருந்தாங்க. இதில் கனி அவங்களாம் தோத்து போயிட்டாங்க. அவங்க ரியாக்ஷன் ஓவர் ஆக்டிங் போட்டு மாட்டிக்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி சில பேர் மாட்டிக்கினாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. ரெண்டு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பாயிண்ட்ஸ் வந்துருச்சு. நாலு, அதாவது அவங்களுக்கு நாலு பாயிண்ட், இவங்களுக்கு நாலு பாயிண்ட் அப்படின்னும் போது வேறு வழியே இல்லை. ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்கிறது, ட்ரா ஆயிடுச்சு மேட்ச், இன்னொரு செட்டு வச்சு தான் ஆகணும். ஸோ இப்போ பிக் பாஸ் என்ன பண்ணாரு, இன்னொரு செட் ஆஃப் ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாரு. இந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து ஒருத்தர் வரணும்ல, ஆல்ரெடி திவாகர் வந்து இந்த டாஸ்க்கு போகிறதுக்கு சண்டை போட்டார். ஸோ ஆல்ரெடி திவாகருக்கு வாய்ப்பு கொடுக்கல. அப்போ என்ன சொன்னார், குரூப்பிசம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தார். நம்ம கூட போன வீடியோவில் பார்த்துருந்தோம், ப்ரோமோவில் போட்டிருந்தாங்களே. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைட் ஒன்று பண்ணியிருந்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடவுளாக மச்சா மாதிரி திவாகருக்குன்னே ஒரு வாய்ப்பு வந்து, அதாவது மேட்ச் ட்ரா ஆனதால எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு வச்சாங்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் ஆல்ரெடி சண்டை போட்டதால் திவாகர் அமுச்சு விட்டாங்கப்பா. திவாகர் போய் கலந்துக்கிட்டாப்ல. கலந்துக்கிட்டு அதாவது திவாகருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இவங்க பிக் பாஸ் வீட்லேருந்து சுபிக்ஷா போனாங்க. சுபிக்ஷா அந்த ஜூஸை குடிச்சிட்டு ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க கண்டுபிடிக்கல, இவங்களுக்கு ஒரு பாயிண்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ திவாகர் கிட்ட தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ஜெயிக்கிறதும் தோக்குறதும் இருக்குது. ஏன்னா மேட்ச் இந்த இந்த டைமும் ட்ரா ஆச்சுன்னா ஐநூறு பாயிண்ட் பிரிச்சு பிரிச்சு கொடுக்கும், ஆயிரம் பாயிண்ட் உங்களுக்கு ஐநூறு உங்களுக்கு ஐநூறு பிரிச்சு கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அப்படின்னும் போது திவாகர் அட்லீஸ்ட் வந்து அவர் பாயிண்ட் எடுத்து ட்ரா பண்ணா கூட இவங்களுக்கு போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் தலைவன் போனாருங்க. போயிட்டு நான் நடிப்பு திறமையை காமிக்கிறேன்னு போயிட்டு அந்த ஜூஸை எடுத்து மொத்தமாக எடுத்து லபக்கு லபக்குன்னு குடிச்சிட்டாப்புல. எனக்கு தெரிஞ்சு தண்ணி தாகம் எடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். எப்பா தண்ணி பழம் என்னையா உனக்கு பிரச்சனை, கொஞ்சமாவது ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டிருக்கலாம். அவர் என்ன நினச்சாருன்னா நம்ம டக்கு டக்குன்னு குடிச்சிட்டா யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சாராம். யோ ஒரு கசக்குற ஜூஸை எவனாவது டக்கு டக்குன்னு அப்படி குடிப்பானா, அது குடிச்சதுக்கு அப்புறமாவது ஒரு ரியாக்ஷன் இருக்கணும், ஒரு கோமட்ரா மாதிரி ஏதோ ஒன்று அட்லீஸ்ட் எந்த அதாவது பேசிக்காக சிம்பிளாக ஒரு கசப்பான ஒரு விஷயத்தை கொடுத்தா ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்களே, அந்த எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் குடிச்சு முடிச்சுட்டு நல்லா சக்தி மாறு மாதிரி போஸ்ட்டை கொடுத்து நிற்கிறாப்புல. ஸோ அங்கே பார்த்தோன்னு நல்லா செதறிட்டேன். ஆஹா அவ்வளோதான்டா திவாகரை வச்சு செதுக்க போறானுங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக நான் யோசிச்ச மாதிரி தான் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இது எஃப்ஜேலாம் அங்கேயே கதற ஆரம்பிச்சிட்டான். ஏ போய் அந்த ஆள் ஏன் அமிச்சிங்க அப்படின்ற மாதிரி கதற ஆரம்பிச்சிட்டான். ஸோ இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் தோத்ததுனால அது திவாகரால் தோத்துச்சுன்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனால் மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா திவாகரால் மட்டும் தோக்கல, அதுக்கு முன்னாடியே போனவங்களும் தோத்துருக்காங்க. இப்போ கனியும் கண்டுபிடிக்கல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திவாகரும் கண்டுபிடிக்கல. ஸோ இது இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே மட்டும் எக்ஸாக்டாக பழிய போட முடியாது. ஆனால் விஷயம் என்னன்னா திவாகரோட நடிப்பு வந்து அங்கே ரொம்ப மட்டமாக இருந்தது அப்படின்றது தான் சொல்லணும். ஸோ அவர் வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி நடிப்பு அரக்கன்னு சொன்னால் எல்லாம் கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இது ஆக்டிவிட்டி ஏரியாலேருந்து வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா கமருதீன் முன்னாடி போயிட்டு திவாகர் வந்துட்டு இருக்காரு, நடிப்பு அரக்கன், உங்கள் நடிப்பு திறமை இப்போ தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு சும்மாவே கலாய்ப்பானுங்க. இதுக்கப்புறம் சும்மாவா இருக்க போறானுங்க. எனக்கு தெரிஞ்சு திவாகரை வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்க போறானுங்கன்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. அதாவது நம்ம வாய் பேசலாம் ஓரளவுக்கு, அதாவது சொல்லுவாங்களே இந்த மாதிரி வந்து எனக்கு நான் தான் நடிப்பு தான் என் உயிர் மூச்சு, நான் என்னோட நடிப்பு இல்லைன்னு கால் தூசிக்கு வர மாட்டேன் அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கு பேசுவார்ல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை போட்டு கிழிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அவரோட நடிப்பு திறமை என்னன்னு காமிச்சிட்டாரு. இதுக்கப்புறமாவது திவாகர் கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கணும். ஆனால் அந்த பீஸ் அடங்காது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு ஹவர் பார்த்தீங்கன்னா பமுனாப்புல இருப்பாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி ஆட தான் போறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உண்மை என்ன தெரியுமா, அவரோட நடிப்பு திறமை எல்லாத்தையும் கொட்டு கொட்டுன்னு கொட்டுனேன், இதுக்கப்புறம் நான் அதாவது என் உயிர் மூச்சு அப்படின்ற மாதிரி இவ்வளோ பில்டப் கொடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக அவருக்குன்னு ஒரு சான்ஸ் வந்தது. நான் கூட நினைச்சேன் அவர் போய் அங்கே நிற்கும் போது உண்மையிலேயே இந்த மனுஷன் பர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா இவனுக்கு மூஞ்சிலாம் கரிய பூசின மாதிரி இருக்க போலுது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரே கல்பில் எடுத்து அடிச்சாரு பாருங்க, அங்கேயே தெரிஞ்சு போச்சு இந்த பீஸ் வந்து சத்தியமாக தர்மடி வாங்கும் போதுன்னு அப்பயே தெரிஞ்சு போச்சு. அந்த பையன் அவருக்கும் வந்துருச்சு. அதனால தான் சொன்னேனே, உள்ள வந்ததுக்கப்புறம் அவரு பயப்படுறாரு, ஐயோ இவனுங்கிட்ட வேற சண்டை போட்டு சான்ஸை வாங்கினேனே, இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டானுங்களே, இப்போ அதாவது ஆப்போசிட் டீம்ல ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டானுங்களே, இதுக்கப்புறம் இவனுக்கு என்னென்ன பேச போறானுங்களோ அப்படின்னு ஒரு பீஸ் பயத்தில் தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா அவ்வளோலாம் இல்லை. நேற்று வந்த டாஸ்க் வந்து உண்மையிலே சூப்பராக இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டாஸ்க் இல்லை, சும்மா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இனோவேட்டிவான டாஸ்க் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியல. இது நார்மலாக நம்ம ஆல்ரெடி ரீல்ஸில் நிறைய ரீல்ஸில் பார்த்துருப்போம் அந்த டாஸ்க் தான். ஆனால் இதுதான் கடைசி டாஸ்க் அப்படின்ற மாதிரி தெரியல. ஆனால் ஆயிரம் பாயிண்ட் கொடுத்துருக்காங்களே, ஸோ இந்த ஆயிரம் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நேற்று மாதிரி பிக் பாஸ் டீம் தான். ஸோ அவங்க அந்த ஆயிரம் பாயிண்ட்டுக்கு எடுத்து மேட்ச் பண்ணி விட்ருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னைக்கு பிக் பாஸ் டீம்லேருந்து ட்விஸ்ட் வைப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஏன் தெரியுமா, போன வாட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதினஞ்சு செகண்ட்ஸ் அதிகமாக கொடுத்ததும் சரி, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் எல்லாருமே உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னது எதுக்காக தெரியுமா, ஆக்சுவலாக பிக் பாஸ் டீமை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும், அவங்க அதை ஃபுட்டை வாங்கணும், அப்போ தான் சூப்பர் டீலக்ஸ்க்கு ஒரு வெறி வரும் அப்படின்றதுக்கோசம் தான் அதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னா, என்னோட கெஸ் நான் சொல்கிறேன், வேணா பார்க்கலாம் எப்படின்னு. என்னோட கெஸ் என்னன்னா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட்ஸ் வந்து கம்மி பண்ணுவார், அப்படி இல்லைன்னா எல்லாரும் உள்ள போறாங்களே, ஸோ அதை மேபி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவார். அதாவது பிக் பாஸ் வீட்டு அந்த பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து சூப்பர் டீலக்ஸ் அது இவங்க அதிகமாக எடுத்தால் சூப்பர் டீலக்ஸ் அவங்க தானே சூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆப்ஷனுக்கு தள்ளுறதுக்கு என்ன ட்ரை பண்ண போறாங்க, அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க மேக்ஸிமம் டீம் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சும்மா ஜெயிக்க வச்சு ஆசையெல்லாம் காமிப்பாங்க, திருப்பி இவங்க தோத்தா தானே சூப்பர் டீலக்ஸ்க்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், இவங்களுக்கு ஒரு வெறி வரும். ஸோ அதை ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் கடைசி டாஸ்க் அப்படின்னு நம்ம நினைக்கல. மேபி இன்னொரு டாஸ்க் இருக்கலாம். ஏன்னா மொத்தமாக மூணு டாஸ்க் அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஒரு- ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்னு வைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் போரிங்காக இருக்குது. ஏன் ஒரு ரெண்டு டாஸ்க் அந்த மாதிரி வைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஃபுல்லாக திவாகர் பார்வதி இவங்க கத்திட்டு இருக்கிறதையாவா கேட்கணும்? ஏன் கொஞ்சம் டாஸ்க்காக தான் நாங்கள் பார்த்தா உங்களுக்கு ஆகாதா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு டாஸ்க் வைங்களேன். உங்களுக்கு கிரியேட்டிவ் டீம் வந்து பயங்கரமாக யோசிக்கலையா? இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்த்தா வைங்க. போன வருஷம்லாம் எப்படின்னா ஏன்டா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் வைக்கிற டாஸ்க்லாம் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தோம். இப்போ என்னன்னா அந்த டாஸ்க்கையாவது வைங்கடா அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கோம். நம்மளை எப்படி பார்க்க வைக்கிறாங்க பாருங்க. அதாவது இந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் சீசன் டென் வந்ததுக்கப்புறம் சீசன் நைன் எவ்வளோ பரவாயில்ல, சரி சீசன் நைன் நல்லா இருந்ததுப்பா, சீசன் டென் இவ்வளோ அப்படி யோசிக்க வச்சிருவாங்க. இப்போ சீசன் எயிட் வந்து சில பேர் என்ன சொல்லிட்டு இருந்தோம், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் அதில் வர டாஸ்க்லாம் வைக்கிறானுங்க, ரொம்ப மொக்கையா இருக்கு, கிரியேட்டிவ் டீம் என்னதான் பண்ணுதுன்னு கலாச்சிட்டு இருந்தோம். இப்போ சீசன் நைன் வந்ததுக்கப்புறம் சீசன் எயிட் ஏ அதுவே பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்ல வச்சாங்களே, அது மாதிரி தான் சீசன் டென் வந்தால் தான் சீசன் நைனோட அருமை புரிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இவங்க வந்து டாஸ்க்கை வந்து டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு நாள் டஃப்பான ஒரு டாஸ்க், ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சாங்க, ஓகே. மறுநாள் டாஸ்க் பேட்டர்னை மாத்துறீங்க இல்லைன்னு சொல்ல. ஆனால் என்னன்னா ஏன் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டாஸ்க் ஏன், ஓ இன்னும் ரெண்டு டாஸ்க் வச்சா என்ன, ஃபுல்லாக இவனுங்க கத்திக்கிட்டு அடிச்சிட்டு இருக்கிறத மட்டும் தான் நாங்கள் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு பேசிக்கான கேள்வி நான் கேட்கல. கமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே அந்த கேள்வி தான் கேட்பாங்க. இந்த டாஸ்க் வந்து அவ்வளோ பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக எங்கேஜிங்காக இருக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் டவுட் தான். என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சொன்னால் கொஞ்சம் டவுட் தான். நேற்று அளவுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது ஓகே, ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி. ஏன்னா மொதல் நாள் வச்ச டாஸ்க்கும் நல்லா இருந்தது, அதே மாதிரி நேற்று வச்ச டாஸ்க்கும் நல்லா இருந்தது. இது வந்து ரொம்ப சிம்பிளாக டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு. இது வந்து ரொம்ப ஒரு அட்லீஸ்ட் ஒரு டாஸ்க்னா ஒரு எப்படி சொல்ற ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் அப்படியே வலிச்சிட்டு போகணும். அதில் யார் ஜெயிக்க போகிறாங்க தோக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு இது இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணும். இது எனக்கு என்னமோ அந்த ஒரு ஃபீல் கொடுக்கலையோ அப்படின்ற மாதிரி பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. திவாகரோட செய்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது என்ன ப்ரோ என்ன ப்ரோ எல்லாருமே தோத்த மாதிரி தான் அவரும் தோத்துருக்காரு, ஸோ திவாகரை குறை சொல்ற தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? இல்லை என்ன இருந்தாலும் தர்பீசி இவ்வளோ வாய் பேசிட்டு போய் தோத்துச்சுல, இதுக்கப்புறம் ஊமை கூத்தா கூப்பிட்டு வச்சு குத்து குத்துன்னு குத்தணும், அது அடிச்சாலும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? உங்களோட கருத்து எது இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனால் திவாகர் தோத்ததுக்கு அப்புறம் அவர் கொடுத்த ரியாக்ஷன் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது உண்மையிலே செம்ம ஃபன்னாக இருந்தது. என்ன நடக்க போதோ அப்படின்ற பயங்கலந்த ஒரு ரியாக்ஷன் தான் அது. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.